நன்றிகள் சொல்லத்தான் வார்த்தைகள் இல்லை. இதுநாள் வரை இருப்பவர்களை கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துறை அமைச்சர் மற்றும் துறை வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆனாலும் 73 இளநிலை பொறியாளர்களை தேர்வு செய்து பணி
பொறியாளர் பதவிக்கான பணி நியமன ஆணையை பெற ஆவலாக காத்திருக்கும் தருணம். இப்பொழுது மாண்புமிகு முதல்வர் திரு என் ரங்க
R.
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.
Hariharan S. Uday Adithan S. Arul Devi E.
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாரு. இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாரு. அப்படியே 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 இருப்பா. அடுத்து வாங்க வாங்க. ஏய் வாங்க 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 வாங்கம்மா.
Parthiban M. Mohammed Mathi M. Balamurugan S. Bhavatharini U.
இங்க பாருங்க.
Ajithkumar. Shyamala D.
நல்ல விழா. மின்துறையில் பல ஆண்டுகளாக எந்த விழாவும் எடுக்கல, எடுத்தது இல்லை. அதனால இது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பணியாணை வழங்குகின்ற ஒரு விழா இது. நான் ஏன் எடுக்கணும்னு கேட்டேன். நான் அலுவலகத்தை கொடுத்துடலாமே, ஒரு 73 பேர் தானே கொடுத்துடலாமே, அது ஏன் அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரொம்ப எடுக்கல, ஒரு ஆலோசனை சொல்லுகின்ற நிலையில இது இருக்கணும், ஒரு அறிவுரை வழங்கும் நிலையில இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் சொன்னா, இப்ப பணியாணை கொடுக்கப்பட இருக்கின்ற இந்த இளம் பொறியாளர்கள் நல்ல பணியாற்றணும், மின்துறையில சிறப்பாக பணி செய்யணும். அவருடைய தகுதியுடைய அடிப்படையில் அவங்களுக்கு பணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நிறைய தொழில்நுட்பங்கள், இப்போ நிறைய தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமா இருக்குது. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அவருடைய அந்த அவர் படித்த அந்த படிப்பு இப்போ புதிதாக இன்னும் சிறப்பான முறையில் அவர் பணியாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கோம். அதெல்லாம் நீங்க சொல்லணும், கேட்கணும் அவங்க கிட்ட அப்படிலாம் சொல்றாங்க. இல்லைன்னா சாதாரண என்னுடைய அலுவலகத்தை கூட்டு கொடுத்துருவாங்க. 73 பேர் அப்படிதான் கொடுத்து இது வரைக்கும் நிறைய கொடுத்துருவோம். இருந்தாலும் உங்களுக்கு அறிவுரைகள் வழங்க வேண்டும், ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த பணியாணிகள் வழங்கும் பொழுது எத்தனை ஆண்டுகளாக அந்த துறையில பணியிடங்கள்லாம் காலியா இருக்கு, அந்த சிரமம் யாரா இருக்கு கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். மின்சாரம் மின் தடை அப்படின்னு கொஞ்ச நேரம் இருந்தா எத்தனை குடும்பத்துல இருந்து இரவு 12 மணியாக இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்றாங்க, நம்முடைய செல்ல கூப்பிடுறாங்க, பேசுறாங்க. ஏன் கரண்ட் வரல, ரொம்ப நேரம் வரல, 3 மணி நேரம், 3 மணி நேரம் இல்லைன்னுவாங்க, பாகுலா இல்லைன்னுவாங்க, கரிகாம்பாக்கம் பிரச்சனைன்னுவாங்க. இது ஏன்னா மின்சாரம் அவ்வளவு மிக முக்கிய தேவை, ஒரு அவசியமான அத்தியாவசியமான ஒன்றாக இருந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில அது இணைஞ்சு போச்சு. அது நமக்கு இல்லைனாலும் தூக்கம் இல்லைன்னுவாங்க, குழந்தைக்கு தூக்கம் வைக்க முடியலன்னுவாங்க, ஒரே பிரச்சனை இருக்கும். அதனால அதுக்கு என்ன காரணம், ஏன் இது மாதிரி ஒரு தடை ஏற்படுகின்றது? மிக மிக முக்கியமான காரணம், பணி செய்வதற்கு சரியான பொறியாளர், தேவையான பொறியாளர்கள் துறையில இல்லை. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்பர்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு அந்த பணி செய்வதற்கு பணி இடங்கள் நிரப்பல. எத்தனை ஆண்டுகள் இப்போ நம்ம இங்க நம்முடைய துறையுடைய செயலர் சொல்லும் பொழுது ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருந்தது. நம்ம எவ்வளவு மின்சாரம் பயன்படுத்துகிறோம் புதுச்சேரியில, குஜராத்துக்கு இணையா ஒரு பெரிய மாநிலத்திற்கு, அது நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய மாநிலத்திற்கு எவ்வளவு பெரிய வளர்ச்சி கொண்டு வந்திருக்காங்க அம்மா சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் எவ்வளவு மின்சாரம் பயன்பாடு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு மின்சாரம் ஒரு புதுச்சேரியில் பயன்படுத்தப்படுகின்றது. அப்படின்னா என்ன, நாம் ஒரு பெரிய வளர்ச்சியில் இருக்கோம். புதுச்சேரி மாநிலம் ஒரு பெரிய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி உயர்ந்து இருக்கின்றது. அதான் பொருள். மின்சாரம் பயன்படுத்த சாதாரண ஏழை எளிய குடும்பம் அப்படியெல்லாம் ஏழ்மை நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது குறைவான மின்சாரம் தான் பயன்படுத்த முடியும். ஆனா நல்ல வளர்ச்சியான பொருளாதாரம் உயர்ந்து இருக்கின்ற காரணத்தால் மின் பயன்பாடு என்பது மிக அதிகமாக புதுச்சேரியில் இருக்கின்றது. அது நம்முடைய வளர்ச்சியை காட்டுது. எத்தனை தடைகள் இருந்தாலும் நாங்கள் வளர்ச்சியை கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துடைய அடிப்படையில் நம்முடைய வளர்ச்சியை நாம் கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். அதான் உண்மை. பெரிய அளவு வளர்ச்சியை நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கோம். இன்னும் செய்ய முடியும், செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, செய்யலாம். இப்ப இந்த பணியிடம் நிரப்பதில் எவ்வளவு சிரமம் சொன்னாங்கல்ல, 174, 150, 134 எல்லாம் இந்த இளநிலை பொறியாளர் தேவை. இன்னும் பதவி எல்லாம் கொடுத்துருக்கணும், நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கும்.
SC 1 கேட்டா SC 2, SC 3 அப்படின்னு பார்க்கும் ஒரு பதவி உயர்வு ஏஇ, ஏலேருந்து இ இந்த மாதிரி இந்த ப்ரொமோஷன் கொடுக்க சொல்லுவாங்கல்ல, பல ஆண்டுகளாக கொடுக்க முடியல. இல்லை அந்த பணியிடங்கள் நிறைய காலியாக இருக்கிற ஒரு நிலை. அதனால சிரமம், அந்த பணியில் நிரப்ப காலத்தோடு நிரப்பாமல் இருப்பதால். ஏன்னா நீங்க வளர்ச்சின்னு பார்க்கும்போது நீங்க எத்தனை புதிய நகரங்கள் நீங்க பாருங்க, நம்ம புதுச்சேரியில எத்தனை விளைநிலங்கள்லாம் எத்தனை ஏக்கர்லாம் ஒரு வீடுகளாக மாறி வருகிறது. அப்போ வளர்ச்சி அதுக்கு தகுந்தவாறு மின்துறையை பொறுத்தவரை எவ்வளவு பேர் தேவைப்படுறாங்க, பொறியாளர் எவ்வளவு தேவை, அதெல்லாம் சரியா கடந்த காலங்களில் நிரப்பப்படவில்லை புதுச்சேரி. அதனால்தான் இந்த சங்கடமா இருக்குது. பணி செய்ய சரியான தகுதியான நமக்கு பொறியாளர் இல்லாதனால மின் தடைகள் அடிக்கடி ஏற்படுகின்றன. அது மட்டுமல்ல, இந்த நிறைய சப்ஸ்டேஷன் நம்ம வைக்க வேண்டிய மின் துணை நிலையம் அமைக்கணும், தவளக்குப்பத்தில் அமைக்கணும், லாஸ்பேட்டையில் அமைக்கணும், இன்னும் ஒரு இரண்டு இடம், ஏதோ ஒரு இரண்டு இடத்துல அமைக்கணும். இந்த இரண்டு இடம் அமைச்சாலே நமக்கு தேவையான மரப்பாலம் இருக்குது. இது அமைச்சாலே நமக்கு மின் தடை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றோம். ஆனா ஏறக்குறைய 10 12 ஆண்டு 10 ஆண்டு இருக்கும். நம்ம முன்ன முதலமைச்சராக இருக்கும்போது பரவாயில்ல, அப்பயே லாஸ்பேட்டைக்கு தவளக்குப்பத்துக்கு நாங்கள் கொடுத்தோம். பவர் கார்பரேஷன்ல பவர் கிரிட் கார்பரேஷன் கொடுத்துருக்கோம். ஆனா இன்னும் அது பணியை தொடங்கல. ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த வழி பிரச்சனை மாதிரி இருக்கும். அந்த கார்பரேஷன் நமக்கு இன்னும் சரியா பணியை தொடங்குவதற்கு வரல. அந்த ரெண்டு பணியை முடிச்சாலேயே பாகூர்ல பிரச்சனை இருக்காது, இந்த பக்கம் குரோம்பேட்டில் எந்த பிரச்சனை இருக்காது. முழுவதுமா புதுச்சேரியில மின் தடை இல்லாமல் ஒரு நிலை இருக்கும், இருக்க முடியும். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பணியிடங்கள் எல்லாம், அந்த பணிகள் எல்லாம் விரைவாக முடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய என்ன. அடிக்கடி கேட்டே இருப்போம், சீக்கிரம் முடிங்க, ஏதாவது ஒரு குறை, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் அந்த மின் துணை நிலையம் வராத ஒரு நிலையினால இது மாதிரி மின் தடைகள் ஏற்படுகிறது. ஓவர்லோடுன்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப கோடைக்காலம் சொன்னா எல்லார் வீட்லயும் ஏசி இருக்குது. நம்ம சொன்ன மின் பயன்பாடு அதிகம் இல்லை, எல்லார் வீட்லயும் ஏசி இருக்குது. நாங்க வேடிக்கை பேசிட்டே போனோம். நம்ம கூடப்பாக்கம் இந்த நம்ம நிறைய ரோட்ல வீடு கட்டி அங்க வர அந்த வீடோட ஏசி போட்டுருக்காங்க. என் பிள்ளைங்க சொன்னாங்க, பாருங்க ஏசி போட்டுருக்காங்க பாருங்க அப்படின்னாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய வளர்ச்சி, அவங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு பாருங்க. மின் பயன்பாடு எப்படி இருக்கு பாருங்க. அப்போ மின் பயன்பாடு அதிகமா இருக்கு. அதற்கு தேவையான வசதி உள்கட்டை மேம்படுத்தி கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதில் அரசு கவனம் செலுத்தி நிதி ஒதுக்கி கொடுத்திருக்கின்றது. அது அந்த பணிகள் தொடங்குவதற்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் காலதாமதம். அதே சமயத்தில் இதெல்லாம் இருக்கும்போது அதனை சரியாக பராமரிப்பதற்கு நம்முடைய பணியிடங்கள் அதிகாரிகள், நம்ம பொறியாளர்கள் நியமிக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு கட்டாய சூழ்நிலை. ஒரு பெரிய சப்ஸ்டேஷன் வச்சு ரெண்டு பேரும் தான் எப்படி இருக்க முடியும்? போதாது. அப்ப அந்த பணியிடங்களை நிரப்பு. உங்க சொன்ன மாதிரி நிறைய பணியிடங்கள் நம்ம இளநிலை பொறியாளர்கள் 70 பேர் கொடுக்குறீங்க. அது எனக்கே மிக கஷ்டமா இருக்கு. நம்ம கொடுக்க வேண்டிய 174, 143 என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். 170 இருக்குது. இன்னைக்கு படிச்சுட்டு பிள்ளைங்க எல்லாம் அது என்கிட்ட காலையில வரும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா வயது முடிந்து விடுகின்ற அதான் அந்த வயது நம்மளால தளர்வு கொடுக்க முடியல. டிஓபிடியில கேட்கணும் ஒரு கட்டாயம், மத்திய அரசு கேட்கணும்னு ஒரு கட்டாயம். வரும்போது அந்த பிள்ளைங்களுக்கு அடுத்து வேலை வாய்ப்பு என்பதே கிடைக்காம போகுமோ அந்த பிள்ளைங்களுக்கு கஷ்டம். அந்த ஏஜ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஏஜ் வயது வரும்போது அது நம்ம தளர்வு செய்வது மிக சிரமமா இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த வேலை கிடைக்கிற வாய்ப்பு அடுத்து இல்லை, நம்ம கிடைக்காது அப்படின்னு வரும்பொழுது சில சமயங்களில் நிர்வாகத்தில் நாம் சில தளர்வுகளை கொடுத்து கட்டாயமாக அவருக்கு அந்த பணியிடங்களை நிரப்பினா அந்த பிள்ளைங்களுக்கும் நல்லா இருக்கும். இல்லைன்னா சின்ன பிள்ளைங்க வந்துருவாங்க, பின்னாடி உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு வந்துடும். அந்த வயது முடிஞ்சு போச்சு, அவங்களுக்கு பின்னாடி அரசு வேலை வந்து இல்லாம போயிடும். இப்ப அந்த சூழ்நிலை நிறைய இருக்கு. இது முக்கிய காரணம் கடந்த ஆட்சியில் பணியிடங்கள் எதையும் நிரப்ப முடியல. அப்போ எத்தனையோ பணியிடங்கள் இப்போ ரிட்டையர்மெண்ட்ல போயிட்டு அந்த இடம் காலி, அது நிரப்பல. அது மாதிரி கடந்த ஆட்சியில எதுவுமே செய்யாததுனால நிறைய பணியிடங்கள் காலி. அது மாதிரி சில சமயங்களில் சில தளர்வுகளை நாம் நமக்கு ஒரு கட்டாய சூழல், மத்திய நம்முடைய யூனியன் பிரதேசம் மத்திய அரசுடைய இந்த ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல இருக்கிறோம். அதனால ஒரு பெரிய கட்டாயம் நமக்கு மத்திய அரசு அனுமதி கேட்கணும். மத்திய அரசு அனுமதி கேட்டால் நமக்கு கிடைக்கும். மத்திய அந்த ஹோம்ல கேட்டோம்னா உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, வயது தளர்வு கொடுக்க முடியாது. அப்போ அது பார்க்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு வயது முதிர்ப்பு, அந்த வயது வரம்பு நடத்த முடியலன்னு சொன்னா அடுத்து அவங்களுக்கு அரசு பணிகள் இல்லை அப்படின்னால ஏற்படும் போது பல சங்கடம், பிள்ளைங்களுக்கு சம்பளம், குடும்பங்களுக்கு சங்கடம் நிறைய இருக்கு. அது மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது இது மாதிரி பணியிடங்களை நிரப்புவதற்கு நாம் விரைவான நடவடிக்கை எடுக்கணும். நிரப்புவதற்கு சில தளர்வுகளை கட்டாயமாக கொடுக்கணும்னு சொன்னா நம்ம மத்திய அரசு விரைவாக பெற்று கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். ஏன்னு சொன்னா அவங்க மிக மிக சிரமம். அவங்க ஒரு எண்ணத்தோடு படிச்சிருப்பாங்க, அரசு வேலை கிடைக்கும்னு படிச்சிருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது, ஆனா கடைசியில் கிடைக்கலையே அப்படின்னு ஒரு சங்கடம். அது மாதிரி வரும்பொழுது இந்த சில தளர்வுகளை கொடுத்து வயது வரம்பில் அவர்கள் தளர்வு கொடுத்தா அவர்கள் எளிதாக அவர்கள் பணி கிடைக்கிறது. ஏன்னா பணியிடம் காலியாக இருக்கு, இப்ப நம்மகிட்ட இருக்குது. ஆறாறுல சில சின்ன குறைகள் இருக்கும். அதெல்லாம் சில இதுல நமக்கு சில தளர்வுகளை உண்டாக்கி கொள்ளலாம். இதனை நாம் கருத்தில் வைத்துக் கொண்டு இந்த பணியிடங்களை விரைவாக நிரப்பினால் மின்துறையில் இந்த மின் தடை இல்லை, மக்களுடைய குறை இல்லாமல் அந்த மின்சாரம் கொடுப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். முழுமையாக அந்த மின்துறை செயல்பாடு சிறப்பாக இருக்கும் என்பது எண்ணம். நீங்கள்லாம் பணி ஆணை பெற இருக்கின்ற சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.